அடுத்து நம்ம வந்து டிரைவ் த்ரூ தான் போக போகிறோம், சஃபாரி. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு ஜீப்ரா, அகேன் ஜிராஃப், அது மாதிரி அனிமல்ஸ்லாம் இருக்குது சொல்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி பயங்கர கூட்டமாக இருக்குது, செம ரஷ்ஷு. ஏன்னா அனிமல்ஸ்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வந்து ஃபீட் பண்ணுறப்போ பார்க்குறப்போ அது லேட் ஆகும்ல, ஃபீட் பண்ணிட்டு நம்ம கார் எடுக்கிறதுக்கு லேட் ஆகும்ல. ஸோ அதனால தான் எல்லா கார்ஸும் லேட்டாக போகுது. ஸோ நம்ம கார் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம வந்து அடுத்து இதில் போக போகிறோம்.
They either need to talk to you about something, or if you need help, you honk your horn and the park ranger will come to you.
Okay. Okay.
Okay?
Okay. Sure. Thank you very much.
That's all.
So kind of you. Thank you.
You're welcome.
Keep your sunroof closed. This is the rules for the safari. Can I keep the windows closed? Then if it is good, we can also have it's like a ground Huh?
இங்கேயும் நம்மளுக்கு வந்து ஒரு கப்பு நிறைய தவிடு இருக்குல்ல, தவிடை வந்து குட்டி குட்டி பால்ஸா உருட்டி ஒரு கப்பு நிறைய கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுதான் இன்னைக்கு வந்து நம்ம ஃபீட் பண்ண போறோம். அங்க மாதிரி லெட்டர்ஸும் இருந்துச்சு. பட் ஆனா வந்து இந்த அனிமல்ஸ்க்கு வந்து தவிடு தான் நம்மளுக்கு சாய்ஸா தர்றாங்க. ஸோ குட்டி குட்டி பாலா அழகா இருந்துச்சு. நம்ம வந்து ஊர்ல எல்லாம் என்ன பண்ணுவோம், தண்ணியில இல்ல கழனி தண்ணியில மிக்ஸ் பண்ணி தவிடு கொடுப்பாங்கல்ல மாடு அதெல்லாம் அந்த பஃபலோஸ்க்கெல்லாம். இங்க வந்து அதே தவிடை வந்து குட்டி குட்டி பால்ஸா உருட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ இதுல பெருசா வந்து நம்ம வந்து பயப்படுற மாதிரி இருக்கிற அனிமல்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா யாக் தான். மற்றபடி மான் இருந்துச்சு, அப்புறம் ஆட்டுக்குட்டி இருந்துச்சு, அப்புறம் மாடு இருந்துச்சு. மாடு வந்து கொஞ்சம் பெரிய கொம்போட அப்படிலாம் இருந்தனால கொஞ்சம் பயமா இருந்துச்சு. ரொம்ப கிட்ட வர்றப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஸ்கேரியா இருந்துச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி நம்மளுக்கு ஃபுட்டு இருக்கிறதுனால அவங்க நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டாங்க. கதவை திறக்கக்கூடாது, எக்காரணத்தை முன்னிட்டும் கீழே இறங்கவே கூடாது, அண்ட் ஃபுல் ஜன்னல் காரோட டோர் விண்டோஸ் வந்து ஓப்பன் பண்ணிடக்கூடாது, ஹாஃப் தான் வந்து ஓப்பன் பண்ணணும். அந்த மாதிரி சில ரூல்ஸ்லாம் நம்மளுக்கு கொடுத்த ஒரு ஸ்லிப் கொடுத்தாங்க. நிறைய லேமர்ஸ் இருந்துச்சு, அது பார்க்க க்யூட்டாக இருந்துச்சு. பட் ஆனால் வந்து நம்ம கிட்ட வந்து எல்லா அனிமல்ஸும் வந்து சாப்பிட்றதுக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு.
நல்லா திறந்து கொடுங்க தான், ஒண்ணும் செய்யாது. அத்தான் அனிமலே தெரியல தான், உங்களோட பெரிய தொல்லையா இருக்குதான். ஐயோ ஐயோ விவியானா, நீனாவது வாங்கி கொடுமா.
Okay, yeah, he's too close.
Okay, chill, bro. We need some. Okay, Close.
போதும் போதும், close the door. கிளம்பு.
Here you go. Here you go, Ma, your turn.
இங்கிட்டு இருக்கு பாரு.
மெதுவா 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 மெதுவா.
Amma, you give this time. What if it hits your car? The boom.
நம்ம வீட்டு நம்மளும் இந்தியால இப்படி ஒரு ஜூ ஆரம்பிச்சிடலாம்டா. எரும மாடு பசு மாடுக்கு டிரைவ் த்ரூன்னு போட்டு என்ன ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். என்ன ராயவரத்துல எல்லாம் வந்துருவாங்க. Slow man.
இங்கிட்டு வர சொல்லுவேன், காட்டு ஓபன் பண்ணா வந்துரும்.
அம்மா, அம்மா, இந்தாங்க. Pass.
எனக்கு பயமா இருக்குமா? இவ்வளவு பெருசா இருக்கு, எனக்கு பயமா இருக்குமா? நோ வேமா.
கொடுக்கவா?
Amma, Appa, you give, yeah.
No no no. சரி கொடுங்க. கோமாதா கடிச்சிரும்.
இல்ல, இங்க வேணாம், அந்த இது கொடுக்கலாம். அந்த இருக்கு பாரு.
அப்படியே கடிச்சிடும் போல. Okay,
போதும் போதும் போதும்.
ஃபுல்லா சாப்பிட்டுருச்சு. போதும்.
Bye.
பத்து பத்து பத்து.
அது ஒண்ணும் இதாகாது. அந்த இதுக்கு கொடு. பெரிய இது நிக்குது பாரு.
உங்களுக்கு தான் வரான்.
உங்ககிட்ட அவங்க அப்பா அவங்க நீங்க போங்க.
அம்மா இது பண்ணிட்டோம் அது.
Oh my gosh.
What if it hits the
open பண்ணவா?
வேணாம், குட்டி பேபிஸ் கொடுக்கலாம்.
கொம்ப உள்ள விட்டுருச்சுன்னா தான் கஷ்டம்.
உயிர் பயம் இருக்கிறவங்க ஃபீட் பண்ணுங்கன்னு போட்டிருக்கணும். நாங்க ரெஸ்பான்சிபிள் கிடையாது. ஏய், ரொம்ப திறக்காதீங்க, மேல ஏத்துங்க தான். யோ தெரியுது என் மேல எவ்வளவு பாசம். முடிய போத்தா மேல ஏத்துங்க.
விடு விடு விடு.
அவ்வளவுதான் ராஜா.
Oops, that looks like Anna.
இது ஆக்சுவலா ஒண்ணுமே இல்ல, தவிடு.
தவிடு.
தவிடு இருக்குல்ல, தவிடு, அதுதான்.
It's gonna go inside their car. They got a big window.
சொரியுது. Okay.
<laughs> It's gonna break it.
ஆமாடா.
Sorry.
யாருக்கா
ஆமாம்.
பாவம் பார்த்தா நம்மளுக்கு தான் வினையா வந்து முடியுது. என்ன பண்றது?
இன்னும் இல்லை, பார்க்க தான் முடியும்.
நல்லா ஜாலியாச்சு.
நீங்க தான் வேஸ்ட் பண்ணிட்டீங்க மாட்டுல.
இங்கே மத்தவங்க இது பண்றத பார்க்கலாம்.
It's used to people feeding from this side or that side, right?
அது ஃப்ரண்ட் டோர் தான் வருது, பேக் டோர் வர மாட்டேது.
ம்.
காலி ஆயிடுச்சுடா பாப்பா. உடனே சொல்லு விவியானா, இந்த பாப்பா சொன்னேன் பல்ல பாரு
Mm.
ஈன்னு வச்சிருக்கு.
ஃபுல்லாக என்னோட இது பண்ணுவாங்கன்னா இதாகும்.
Nothing.
பார்த்து பார்த்து வெயிட் பண்ணுங்க தான், அது போய்கிட்டோம். இல்லைன்னா ஏதாவது ஸ்பீக்கர் காதுல வைக்கிறாங்களான்னு தெரியல. அங்க இருந்து தள்ளிக்கோ வண்டி வழிய விடு அப்படி சொல்றானுங்களான்னு தெரியல.
ஸ்பீக்கர்.
I think they know they have brains too.
ஆக்சுவலாக எல்லா அனிமல்ஸ் காதுலேயும் ஒரு கடுக்கன் மாதிரி போட்டிருந்தது. நம்ம ஊரில் அனிமல்ஸ்க்கெலாம் போட்டிருப்பாங்கல்ல அது மாதிரி. ஸோ அதில் வந்து அங்கே மேலே ஒருத்தர் நின்றுக்கிட்டு அதுக்கு வந்து கைட் பண்ணுறாரு.
திரும்ப
சின்ன ஹார்ன் அடிக்கிறதோ அதெல்லாம் நம்ம பண்ண முடியாது. ஸோ அவர் மேலே இருந்து ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு சவுண்ட் மேக் பண்ணி அந்த அனிமல்ஸை நகல சொல்கிறது. அண்ட் ஒரு ஸ்டேஜில் அந்த அனிமல்ஸ் வெளியில் தாண்டி போகாமல் இருக்கணும் இல்லையா, அதுக்காகவும் ஃபென்சிங் தாண்டி போகாமல் இருக்கணுன்றதுக்காகவும் அந்த காதில் போட்டிருக்கிற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
எக்ஸைட்மெண்ட்ல அங்கேயே முடிச்சிடுறாங்க. என்ன பண்றது? திருப்பி வருவாங்க எல்லாரும். எத்தனை தேடானாலும் பார்க்கலாமே.
அந்த மாதிரி ரொம்ப டெக்னிக்கலாக பார்த்து டெக்னாலஜி யூஸ் பண்ணி பண்ணியிருக்கிறாங்க.
காலைக்குள்ள ஏத்தி விட்டுறாதீங்க. என்ன மேட்ரு, எல்லாரும் சேர்ந்து வந்திருக்கீங்க? ம் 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 Come here.
Oh, this one has blue eyes. There's something on the sky. We have to go to a car wash.
பயந்துருச்சு. புள்ளிமானு
ம்.
Why do mans come here?
டாட்டே தெரியல. புள்ளி பொம்பளை புள்ளிமான் போ. அது அங்க கூப்பிடுது, அங்க போ, இங்க வருது.
எல்லா அனிமல்ஸும் சேஃபாக மழை பெய்யறப்ப இருக்கிறதுக்காக அங்கங்கே ஷெல்டர்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து தண்ணி பாண்டு மாதிரி க்ரியேட் பண்ணியிருந்தாங்க, ஆர்டிஃபிஷியலாக வந்து க்ரியேட் பண்ணியிருந்தாங்க. எப்பெல்லாம் தண்ணி தாகமாக இருக்கோ அதை குடிச்சிக்கிறதுக்காக அப்படி செட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதை தவிர்த்து எப்போ பார்த்தாலும் அங்கே வந்து இருக்கிற கார்ட்ஸ் வந்து ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டே இருந்தாங்க.
பிளாஸ்டிக் கப்ஸ் எல்லாம் எடுத்துறாங்க.
பக்கியில் வந்து போயிட்டு எல்லா அனிமல்ஸும் சேஃபாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கெட்யூல் போட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி வண்டி போய்கிட்டே தான் இருந்துச்சு.
சாப்பிட்ருச்சுன்னா
ஸோ அதனால வந்து எல்லா அனிமல்ஸும் சேஃபாக இருக்கிறது அதெல்லாம் கன்ஃபர்ம்டாக பார்த்து அவ்வளோ கேரிங் எடுத்து பார்த்துக்கிறாங்க.
யாக்.
அண்ட் அங்கங்கே அந்த பிளாஸ்டிக் மக்ஸ் எல்லாம் நம்ம பயந்துட்டு விட்டுருவோம் இல்லையா, அதெல்லாம் எடுத்து எடுத்து, ஏன்னா அனிமல்ஸ் அதுக்கப்புறம் அதை சாப்பிட்ருச்சுன்னா, ஸோ அதனால அந்த பிளாஸ்டிக் கப்ஸ் எல்லாம் எடுத்து அதை க்ளீன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ஏய் முடி கிடிய பிடிச்சி இழுத்துறாதீங்க, வாயை விட்டுட்டு முடிய இழுத்துறாதீங்க. ஒரு எவ்வளோ இருக்கு பாரு இந்த சைட்லாம். இங்கிட்டும் பீப்புளாக இருக்கும்.
இல்லை, I think it's ரவுண்டுன்னு நினைக்கிறேன். அப்படியே கூட போயிடலாம்.
இதுலேயும் நம்ம எத்தனை தடவை வேணாலும் நம்ம போய்க்கலாம். ஸோ அந்த மாதிரி போகிறப்போ நம்ம வந்து அதே அங்கே நம்ம ஏற்கனவே நம்ம வாக் த்ரூவில் பார்த்த மாதிரி இந்த டிரைவ் த்ரூலையும் ஒரு ஸ்டிக்கர் மாதிரி நம்மளுக்கு தராங்க.
கிரேட் ஒயிட் ஸ்டோல் டியர்
ஸோ அதுக்கு வந்து மல்டிபிள் டைம்ஸ் ஃபீட் பண்ணுறதுக்காண்டி ஆப்ஷன்ஸு. ஸோ இதெல்லாம் நம்ம அவைல் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டி பசங்கள்லாம் கூட்டிகிட்டு போனால் இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க.
இங்கே வச்சிருக்காங்க. சாப்பிடுங்க.
ஸோ நம்ம இன்கேஸ் நம்ம என்ட்ரன்ஸில் வந்து ஃபீடிங் டிக்கெட் வாங்க மறந்துட்டோம் அப்படின்னா எங்கள் அங்கங்கே பக்கியில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஃபுட்டு வந்து செல் பண்ணுறதுக்காக ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஸோ அவங்கள்ட்ட கூட நம்ம ஃபுட்டு வாங்கிக்கிட்டு நம்ம ஃபீட் பண்ணலாம். அடுத்து வந்து கொஞ்சம் பெரிய அனிமல்ஸ்லாம் லைக் ஜிராஃப், அப்புறம் கேமல் இருந்துச்சு, அப்புறம் வந்து ஜீப்ரா இருந்துச்சு. ஸோ கேமல்லாம் இப்போ வந்து அது ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு டால் டவர் மாதிரி வச்சுருந்தாங்க. யாக் வந்து நிறைய இருந்ததுனால நிறைய நிறைய குட்டி யாக்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அது ப்ரீடிங்கு அதெல்லாம் கூட இங்கே ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ நல்ல என்ஜாயபிள் டைம்.
வாய் அதுக்கு மேல திறக்க கூடாதுன்ட்டு.
ஸோ இங்கே வர்றவங்க வந்து பெட்டர் வந்து சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.
That's a good idea. மேல இருந்து கொடுக்கறது.
ஏன்னா இங்கே பக்கத்தில் ரெஸ்டாரண்ட்ஸு அப்படி பெருசாக ஒன்றும் இல்லை. ஸோ நாங்களாம் வந்துட்டு பக்கத்தில் ரெஸ்டாரண்ட்ஸ் தேடிட்டு இருந்தோம்.
ம்.
ஸோ நம்மளுக்கு வந்து காலையிலேயே ஓரளவுக்கு சாப்பிட்டதுனால சரி ஈவினிங் ஒரே தான் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சாச்சு. ஸோ அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு க்ரூஸ் ட்ரிப் தான் போனோம், ஒரு ஐலாண்ட் போனோம். அதை பார்க்க.
இந்த மாதிரி அமெரிக்காவில் இருக்கிற லைஃப் ஸ்டைல் vlog வந்து பார்க்குறதுக்கு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வாலாட்டிட்டு இருக்குல்ல,
அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அப்பப்போ வீடியோ வந்து நான் போடுறப்போ இம்மீடியட்டாக உங்களுக்கு வரும்.
நிழலுக்கு நிற்குது.
Thank you so much for வாட்சிங். For all the subscribers, thank you so much.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.